வணக்கம். சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவி திமுக நிர்வாகிகள் பாலியல் தாக்குதலுக்கு உள்ளானதாக பாஜக சார்பில் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கப்பட்டு வருகிறது. பாலியல் தொல்லை கொடுத்தவர் திமுக தான் என பாஜக தொடர்ந்து கூறி வருகிறது. இது தொடர்பான போராட்டத்தை இன்று முன்னெடுப்பதாக பாஜக அறிவித்திருந்த நிலையில் இன்று காலை முதலே அண்ணா பல்கலைக்கழக வாசலில் இந்த பாலியல் தாக்குதலுக்கு உள்ளான மாணவியை நீதி கிடைக்க வேண்டும், அதே போன்று பாலியல் தொல்லை கொடுத்தவர்களுக்கு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பாஜக சார்பில் போராட்டமானது முன்னெடுக்கப்பட்டது. போராட்டம் நடத்த சென்ற முன்னாள் ஆளுநர் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், மாவட்ட தலைவர்கள், நிர்வாகிகள் மற்றும் பாஜகவை சேர்ந்தவர்களை தற்பொழுது காவல்துறையானது கைது செய்திருக்கிறது. அதே போன்று பாஜக சார்பில் சொல்லப்படுவது குற்றவாளி திமுகவை சேர்ந்தவர் என்பதனால் பாதிக்கப்பட்ட மாணவி குறித்த விவரங்கள் அடங்கிய முதல் தகவல் அறிக்கையை வெளியே கசிய விட்டிருக்கிறார்கள். ஒரு பாலியல் வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் குறித்த விவரங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படை கடமையிலிருந்து திமுக அரசு தவறி இருக்கிறது. இது தனி மனித உரிமைகளுக்கு எதிரானது மட்டுமின்றி சட்டவிரோத செயல்பாடும் ஆகும். இதற்கு முதலமைச்சர் முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். திமுகவை சேர்ந்த பாலியல் குற்றவாளியை பாதுகாக்க இத்தனை கீழ்த்தரமான மனசாட்சியற்ற செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்கும் திமுகவையும் காவல்துறைக்கு பொறுப்பான முதல்வர் ஸ்டாலின் அவர்களையும் வன்மையாக கண்டிக்கிறேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழகத்தை மாற்றி இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு என கடும் கண்டனங்கள் என தற்பொழுது அவர் தெரிவித்திருக்கிறார். நேற்று 2 நாட்களுக்கு முன்பு நடைபெற்ற அந்த மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக தற்பொழுது அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு முன்பு பார்த்தோமானால் எதிர்கட்சிகள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர். காலை முதலே அண்ணா பல்கலைக்கழக வாசலை பரபரப்பாக காணப்படுகிறது. அந்த பகுதியில் ஆளுநர் மாளிகையிலிருந்து மத்திய கிளை செல்லக்கூடிய அந்த சாலை முழுவதுமே தற்பொழுது முடங்கி இருக்கிறது. இதனால் அந்த பகுதியில் வாகனங்கள் இயக்க முடியாத ஒரு சூழல் நிலவுகிறது. இதனால் போக்குவரத்து காவல்துறை சார்பில் வாகனங்களை வேறு ஒரு திசைக்கு திருப்பி விடக்கூடிய அந்த பணிகளானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பாஜக சார்பில் தற்பொழுது போராட்டம் நடைபெற்ற நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாஜக நிர்வாகிகள் தற்பொழுது கைது செய்யப்பட்டு அவர்கள் தனியார் திருமண மண்டபத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டதற்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது கண்டனம் தெரிவித்து அறிக்கையும் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போராட்டம் நடத்துவதற்கு அந்த பகுதியில் அனுமதி இல்லை. மீறி போராட்டம் நடத்தினால் அனைவரையும் கைது செய்வதற்கு தற்பொழுது ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா சாலை முழுவதும், அந்த அண்ணா பல்கலைக்கழகம் முழுவதுமே தற்பொழுது வேறு ஒரு பகுதியில் வாகனங்களை திருப்பி விடக்கூடிய அந்த பணிகளை போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள்.